நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. பேராயர் ARGST Barnabas பட்டம் வழங்கி பாராட்டு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ARGST Barnabas சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டமளிப்பு விழாவிற்கு தலைமை தாங்கினார். மேற்கு சபை மன்றம் தலைவர் மற்றும் நல்லூர் சேகர தலைவர் அருட்திரு டி வில்சன் சாலமோன் ராஜ் துவக்க ஜெபம் செய்தார். கல்லூரி தாளாளர் மற்றும் செயலர் தேவதாஸ் ஞானராஜ் விழாவினை துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் வில்சன் வரவேற்புரை நிகழ்த்தி கல்லூரி ஆண்டறிக்கை வாசித்தார். கல்லூரியின் பல்கலைக்கழக பிரதிநிதியும் மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியின் முதல்வருமான முனைவர் கே ரஜாப் பாத்திமா வாழ்த்துரை வழங்கினார். திருநெல்வேலி திருமண்டல பேராயர் ARGST Barnabas பட்டமளிப்பு விழா உரை நிகழ்த்தி 2020 2023 மற்றும் 2021 2024 கல்வியாண்டுகளில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டப்படிப்புகளை படித்த 484 முன்னாள் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் திருநெல்வேலி திருமண்டல நிதி நிர்வாகி எஸ் அனீஸ் ஆசிர், ஆலங்குளம் சேகர தலைவர் அருட்திரு கிங்ஸ் ஹேமில்டன் சாமுவேல், ஆலங்குளம் ரச்சனைபுரம் சேகரம் தலைவர் அருட்திரு ஜான் செல்வம், பாளையங்கோட்டை ஜீவகுமார், ஆலங்குளம் ரச்சனைபுரம் சேகரம் சாமுவேல் ராஜா, நல்லூர் ராபர்ட்சன், கண்டபட்டி சேகரம் சுமதி பொன்மலர் மற்றும் கல்லூரி துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், அலுவலர்கள், நல்லூர் ஆலங்குளம் வட்டத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், திருச்சபை மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கல்லூரி துணை முதல்வர் முனைவர் சுரேஷ் சாலமோன் நன்றி கூறினார். வணிகவியல் துறை தலைவர் சுப்பிரமணியன், இணை ஒருங்கிணைப்பாளர் ஆங்கிலத்துறை பேராசிரியர் சாமுவேல் செல்வின் துறை ஆகியோர் பட்டமளிப்பு விழா ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொண்டனர்.